ஓம் சாந்தி. சிவனின் பரிஸ்தாக்கள் பட்டியல நாற்பத்தி இரண்டாவது நாள். வாணியினுடைய தேதி இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. பரமாத்மா இந்த பூமிக்கு வருவதற்கு காரணமே பிராமண ஆத்மாக்களாகிய குழந்தைகளாகிய நாம் தாம் ஆகும். இன்றைய முரளியில பாபா ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க, லகன், அன்பின் ஈடுபாடு. நம்முடைய தாகம்தான் அவரை இந்த பூமிக்கு இழுத்து வந்திருக்கிறது. முக்கியமாக பிராமண ஆத்மாக்களாகிய நம்முடைய தாகம், அன்புதான் அவரை இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஐயாயிரம் வருடங்களாக நிகழாத ஒரு சம்பவம் இந்த சங்கமிகத்தில் நம் மூலமாக ஏற்படுகிறது. அதாவது பகவான் இந்த பூமிக்கு அவதரிக்கின்றார். இதைவிட ஒரு பெரும் நிகழ்ச்சி இந்த பூமியில் நிகழ்ந்துவிடவே இல்லை. அதுதான் பரமாத்மாவினுடைய அவதாரம். உலகத்தில் கூட நமக்கு ஒன்று பிராப்தியாக கிடைக்கணும், அது ஆன்மீக வாழ்க்கையோ அல்லது உலகாய வாழ்க்கையோ ஒன்று பிராப்தியாக கிடைக்கணும்னா அது பற்றிய பாவனை நமக்கு அவ்வளோ ஆழமாக இருக்கணும். நமக்கு இங்கே பரமாத்மா கிடைத்ததும் அவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய லட்சியத்தை நாம் அடைவதும் கூட நம்முடைய பாவனை, நம்முடைய ஈடுபாடு, நம்முடைய ஆழ்ந்த தாகம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும் பிராப்திகளும் பலன்களும் இருக்கின்றன. நமக்கு இப்போ பரமாத்மாவின் மீது எவ்வளவு அன்பு இருக்கிறது, ஈடுபாடு இருக்கிறது, அவ்வளவு நமக்கு அவரிடமிருந்து பிராப்திகளும் கிடைத்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையின் மிகப்பெரிய லட்சியம், வாழ்க்கையின் மிகப்பெரிய பிராப்தி பரமாத்மா, பரமாத்மாவை அடைதல். அந்த தாகம், அந்த ஈடுபாடு நம்மிடம் மிக உயர்ந்த அளவு இருக்க வேண்டும். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஒரு வாக்கியம், காட் is truth, அவர் ஒருவர் மட்டுமே சத்தியமானவர். அவரை கண்டறிதல், அவரை அறிந்து கொள்ளுதல் மட்டுமே வாழ்க்கையினுடைய லட்சியம். இந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த உயிர் இந்த தேகத்தில் இருக்கிறது. நான் அவரோடு வாழ வேண்டும், அவரோடு இருக்க வேண்டும். முரளியில கூட இந்த வார்த்தை வருது இல்லையா? பாபா கூட சாப்பிடுங்க, பாபா கூட விளையாடுங்க, பாபாவுடைய உள்ளத்தில் வீற்றிருங்க. என்னென்ன செய்தாலும் சரி, இந்த நேரத்தில் பரமாத்மாவோடு சேர்ந்தே அது நடக்கட்டும். வாழ்க்கை முழுவதும் நாம் பரமாத்மாவோடு சேர்ந்தே இருக்க வேண்டும். பாபா என் கூட இருக்கிறார், இந்த விழிப்புணர்வோடு நடக்க வேண்டும். ஞானத்திற்கு வந்து ரெண்டு வருஷம் இருக்கலாம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் கூட இருக்கலாம். அதுக்கு பிறகு கூட நிறைய பேருக்கு வந்து எல்லாமே சூன்யமாக, ஒன்றுமற்றதா, ஒரு விரக்தியாக அனுபவம் ஆயிடுது. காரணம், பரமாத்மா மேலே உள்ள அந்த துணையினுடைய அந்த ஆர்வம், தாகம் குறைஞ்சிடுது. பாபா என் கூட இருக்கிறார் அப்படின்ற அந்த விழிப்புணர்வு இல்லாமல் போயிடுது. இனி அந்த ஒரு அஜாக்கிரதை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. வாழ்வின் கடைசி நொடி வரைக்கும் பாபாவினுடைய துணையை நாம் உணரணும். பாபா கூட சேர்ந்து இருக்கிறோம், பாபா எனக்காக வந்திருக்கிறார், ஒவ்வொரு காரியத்திலையும் பாபா என் கூட இருக்கிறாருங்கிற அந்த விழிப்புணர்வை, அந்த ஆனந்தத்தை, அன்பை அனுபவம் செய்யணும்.
என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, சமூக வாழ்க்கை எதுவாயினும் சரி, பாபா என் கூடவே வைத்து கொள்ளணும், பாபாவை கூடவே வைத்து கொள்ளணும். அதற்கான வழியை, மார்க்கத்தை நான் தான் கண்டுபிடிக்கணும். மற்றவங்கள்ட்ட நாம் கருத்து கேட்டு அதன்படி நடந்தால் அது கொஞ்ச காலம்தான் இருக்கும். எல்லா சூழ்நிலையிலையும் எந்த நேரத்திலையும் பாபா நான் கூட வச்சுக்கணும். அதற்கான வழி என்ன, மார்க்கம் என்ன, அதை தானே தேடி கண்டறிய வேண்டும். பக்தி மார்க்கத்தில் நாம் காடு மேடு மலை எல்லாமே கூட தேடி அலைஞ்சிருக்கிறோம், பகவானை எப்படியாவது கண்டடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு பகவான் கிடைக்கல அப்படின்னா இந்த வாழ்க்கையே ஒன்றுமற்றதாக போயிடும். பகவான் கிடைக்கிறார்னா எப்பேற்பட்ட பயங்கரமான காட்டுக்குள்ளேயே நுழைந்துட்டு வரலாம், அது ஒன்றும் தவறே இல்லை, சிரமமும் இல்லை. ஆனால் அந்த பகவான் நமக்கு மிக எளிதாகவே கிடைத்து விட்டார். அவருடைய துணையை நாம் எப்படி மிஸ் பண்ணுவது? எந்த கணமும் நாம் அவருடையே இருக்க வேண்டும். உலகத்தில் கூட ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி இங்கே பகவானை அடையணும் அப்படின்னா நாம் அதை தேடி கண்டடைவதற்கு அவருடைய துணையை எல்லா சூழ்நிலையிலையும் அனுபவம் செய்கிறதுக்கு பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதான் இருக்கிறது. ஆனால் அந்த சவால்களை எதிர்கொள்வது கூட ஒரு இனிமையான விஷயம்தான். இந்த முரளியில் பாபா நம்மை சொர்க்கத்திலிருந்து பிறகு நம்மை சங்கமிகத்திற்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த முரளியினுடைய கடைசி வரி என்ன அப்படின்னா, நாம் ஒரு முறை பார்ப்போம், பிறகு அது வெறும் காட்சிக்காக மட்டும்தான் இருக்கும். நிகழ்காலத்தினுடைய மகத்துவம் இன்றைய பொழுது, இந்த நேரம் வாழ்க்கையிலேயே மிகவும் மகத்துவபூர்வமான கணம், காலம் எது அப்படின்னா நிகழ்காலம், அதுவும் இந்த நேரம், இன்றைக்கு இந்த கணம். பிறகு இது வெறும் காட்சி பொருளாக மட்டுமே நிலைத்து இருக்கும். எதிர்காலம் மற்றும் கடந்த காலம் இரண்டுமே மனதினுடைய ஒரு படைப்பு தான். இதை தவிர்த்து இதில் ஒன்றும் கிடைக்கப் போவதே இல்லை. கடந்த காலம் எதிர்காலத்தில் மனம் என்பது ஆத்மாவாகிய என்னுடைய ஒரு படைப்பு தான். ஆத்மாவினுடைய சக்தி மனதின் ரூபத்தில் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கிறது, சங்கல்பத்தின் ரூபத்தில் அலைந்து கொண்டிருக்கிறது. இன்று பாப்தாதா குழந்தைகளினுடைய சந்திப்பினுடைய அன்பை, ஈடுபாட்டை பார்த்து கொண்டிருக்கின்றார். பகவான் ஒரே ஒரு பொருளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து பார்ப்பதென்ன? அன்பை பார்க்கின்றார், நமது தாகத்தை பார்க்கின்றார். யாருக்கு எந்த அளவு தாகமோ அந்த அளவு பிராப்தி, அந்த அளவு தான் அந்த ஆத்மா தன்னை முன்னேற்றிக் கொள்கிறது. அந்த தாகத்தினுடைய ஆழம் எவ்வளவு அதிகம், அவ்வளவு முன்னேற்றமும் அதிகமாக இருக்கிறது, அவ்வளவு பிராப்தியினுடைய பலன் அதிகமாக கிடைக்கிறது. அந்த அன்பின் தாகம்தான் நம்மை வெகு தூரத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஃபாரின்ல இருந்து பாரதத்தில் கூட சிலர் பார்த்தீங்கன்னா மூன்று நாள் டிராவல் பண்ணி இங்கே வர்றாங்க. இப்போ இவ்வளவு தூரம் எப்படி வர முடியுது ஸ்தூலத்தில் கூட அப்படின்னா அந்த அன்பினுடைய தாகம் இவ்வளவு தூரத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது.
ஒன்று ஸ்தூலமான தூரத்தை கடந்து வருவது, இன்னொன்று சூட்சமமான தூரத்தை கடந்து வருவது. நாம் பலவிதமான பந்தனங்களில் இருந்தோம். மனதினுடைய பந்தனம், தர்மங்களினுடைய பந்தனம். பரமாத்மாவை தேடி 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 நாம் எல்லா பந்தனங்களையும் விட்டுவிட்டு இப்பொழுது மிக உயர்ந்த சம்பந்தத்திற்கு வந்து சேர்ந்து விட்டோம். பரமாத்மா மீதான அன்பின் தாகம் உலகாய எல்லா விஷயங்களையும் ஓரங்கட்டி விட்டது. இங்கே வரைக்கும் நம்மை கொண்டு வந்து சேர்ந்து விட்டது. இறைவன் தாகமானவருக்கு பின்னே வருகின்றார் என்றும் கூட உலகத்தில் சொல்லப்படுகிறது. இந்த அன்பின் தாகம் நம்மை வெகு தொலைவிற்கு இங்கே அழைத்து வந்திருக்கிறது. விசித்திரமான தந்தையோடு நம்மை சந்திக்க வைத்திருக்கிறது. விசித்திரமான தந்தையையும் ஐயாயிரம் வருடத்திற்கு பிறகு இங்கே ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறது. அன்பின் ஈடுபாட்டின் அக்னி என்றே பாபா கூறுகிறார். இதில் தான் விகர்மமும் விநாசமாகுகிறது என்றும் பாபா கூறுகிறார். இந்த அன்பின் தாகம் நம்மை ஈஸ்வரிய குடும்பத்தை சந்திக்க வைத்துவிட்டது. சின்னஞ்சிறிய சுகமான உலகம், அன்பான உலகம் நமக்கு இப்பொழுது இந்த அன்பின் தாகத்தால் கிடைத்திருக்கிறது. பரமாத்மாவினுடைய இதய சிம்மாசனதாரியாகவும் இந்த அன்பின் தாகம் நம்மை ஆக்கியிருக்கிறது. எத்தனை எத்தனை பரிசுகள், பிராப்திகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன இந்த தாகத்தினால், அன்பின் தாகத்தினால். இன்னொரு வார்த்தை இன்றைய முரளியில் இருக்கிறது, சோதனை செய்யுங்கள். என்னென்ன சோதனை நாம் செய்யணும்? பிராப்திகளை செக் பண்ணணும். என்ன பிராப்தியை செக் பண்ணணும்? நாம் அடைந்ததில் திருப்தி ஆகிவிடக்கூடாது. ஏதோ ஒன்றை அடைந்துவிட்டு நிறைந்து விட்டேன் என்ற தவறை நாம் செய்துவிடக்கூடாது. பாபா கூறுகிறார், எல்லா பிராப்திகளையும் அடைய வேண்டும். ஒன்று கிடைத்துவிட்டது என்றால் அதையே சம்பூர்ணம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஒரு மைல்கல்லாக இருந்தது, அவ்வளவுதான். ஒரு சின்ன லட்சியமாக இருந்தது, அவ்வளவுதான். அது நடுவில் உள்ள இலக்கு. ஆனால் இன்னும் முன்னேற வேண்டும். ஆன்மீகத்தன்மை என்றாலே என்ன அர்த்தம்? முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் மலையில் ஏறிட்டு இருக்கிறோம், சிகரம் வரைக்கும் வரணும், சிகரத்தினுடைய உச்சி வரைக்கும் வரணும். அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சா கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிற அந்த உச்சி நுனி வரைக்கும் நம்ம போய் சேரணும். உண்மையிலே அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட்டோம்னா நம்ம மேலேயே போயிடலாம். முன்னேறுவதற்கு இனி இடமே இல்லை என்ற ஒரு இடம் வரும் வரை முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும், முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். பாபா கூறுகிறார், இது திறந்த பொக்கிஷம், திறந்த கஜானா. நொடியில் உங்களுக்கு லாட்ரி கிடைத்து விட்டது. அங்கே கூட லாட்ரிக்கு டிக்கெட் நீங்கள் வாங்க வேண்டியிருக்கிறது. இங்கே அதுவும் இல்லை. இங்கே ஒரு செகண்டில் கிடைச்சிருது. திட சங்கல்பத்தினுடைய சாவி. இதன் மூலமாக என்ன ஆயிடுது? பாக்கியத்தினுடைய ரேகையை நாமே நமக்கு வரைந்து கொள்ள முடிகிறது. ஜென்ம ஜென்மாந்தரத்திற்கான ராஜ்ய பதவியினுடைய அதிகாரத்தை நமக்கு அது கொடுத்து விடுகிறது. அதுவும் உலக ராஜ்யத்தினுடைய அதிகாரம்.
பாபா ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கின்றார். நாம் இங்கே திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம், சந்திப்பு திருவிழா. இதில் நம்ம சோதனை செய்யணும். உண்மையிலே நாம் இங்கே வந்துட்டோமா, இல்லை இப்போ நிகழ்காலத்தில் வேறு எங்கேயோ சுற்றி கொண்டு இருக்கிறோமா? மானசீகமான விளையாட்டாக சரீரத்தால் இங்கே இருந்தாலும் மனதால் எங்கேயாவது சுற்றி கொண்டு இருக்கிறோமா? நம்முடைய நேரம் எங்கே போய் கொண்டு இருக்கிறது? நம்முடைய மனது எங்கே போய் கொண்டிருக்கிறது? நம்முடைய எண்ணங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறது? இப்போ நம்ம சங்கமயுகத்துக்கு வந்தாச்சா இல்லை கலியுகத்தில் சுற்றிட்டு இருக்கிறோமா? இதை நாம் சோதனை செய்ய வேண்டும். இப்போ நான் பகவானுக்கு கூட இருக்கிறேனா அல்லது மக்களோடு மனிதர்களோடு சேர்ந்துட்டு இருக்கிறேனா? துணையினுடைய அனுபவம் பற்றி பாபா சொல்கிறார் இல்லையா? துணையினுடைய அனுபவத்தை இப்போ செய்யுங்க, இப்பந்தான் செய்யலாம். இல்லைன்னா வெறுமனே தரிசனமாக மட்டும்தான் இருக்கும். எதை செய்ய வேண்டுமோ அதை இப்பொழுது செய்ய வேண்டும், இன்று செய்ய வேண்டும், இப்போது செய்ய வேண்டும். ஒவ்வொரு நொடியுமே ஒரு சோதனை நடந்துட்டு இருக்கணும், கவனம் நடந்துகிட்டே இருக்கணும். எப்போதும் சோதனை நடந்து கொண்டே இருக்கட்டும். சங்கல்பத்தினுடைய சோதனை, பாவனையினுடைய சோதனை, சிந்தனைகளினுடைய சோதனை. சிந்தனையினுடைய சோதனையிலிருந்து ஆரம்பிக்கணும். அடுத்து பாவனையினுடைய சோதனை, அடுத்து சங்கல்பத்தினுடைய சோதனை. சங்கல்பத்திற்கும் மேலே ஸ்தூலத்தன்மை வருகிறது. ஸ்தூலத்திலிருந்தும் நாம் சோதனை செய்ய முடியும். என்னுடைய கர்மா எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என ஒவ்வொரு கணமும் சோதனை நடந்து கொண்டே இருக்கட்டும். இல்லை எனில் கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்திற்கு நடுவே நிகழ்காலம் என்பது நம் கை நழுவி போய்விடுகிறது. நீங்கள் கவனம் கொடுக்கலைன்னா வாழ்க்கையே கை நழுவி போயிடுது மொத்தமாக. நிமிஷம் போச்சு, மணிகள் போச்சு, வாரம் போச்சு, மாதம் போச்சு, பத்து வருஷம் போச்சு, இருபது வருஷம் போச்சு, இப்படி எல்லாமே கடந்து போயிடுச்சு. பத்து வருஷம் இருபது வருஷம் எல்லாமே ஒரு நேற்று நடந்த சம்பவம் போல் நடந்து முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான். எல்லாம் ஆவியாகி போய்விட்டது. இப்போ இந்த கணம் மட்டும்தான் நம்ம கையில் இருக்கிறது. நேற்று நாளைன்னு சொல்லி சொல்லி எவ்வளோ காலம் போயிடுச்சு. இப்போ இந்த கணம் நம்ம கையில் இருக்கிறது. இதில் நான் பாபாவுடைய துணையில் இருந்துட்டு இருக்கிறேனா, இதை நாம் செக் பண்ணணும். வாழ்க்கையின் கடைசி நொடி வரை நாம் வந்து குஷியாக இருக்கணும். மக்களுக்கு குஷியை பகிர்ந்து கொடுக்கணும். பகவானினுடைய துணையில் இருக்கணும். அந்த ஆழ்ந்த அனுபவத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாம் இப்பொழுது செய்து கொள்ள வேண்டும், செய்து கொள்ள முடியும். இதுதான் நாம் விழிப்புணர்வோடு இருப்பதற்கான ஒரு வழிமுறையாகும். பகவானை தவிர்த்து மற்ற எல்லாமே மூழ்கி போய்விடும் அல்லது காணாமல் கரைந்து போய்விடும். இந்த தந்தையின் துணையின் அனுபவம் மட்டுமே சதா கூடவே இருக்கக்கூடியது. நொடியில் ஜீவன் முக்தி என்ற வார்த்தை உண்டு. இந்த வாக்கியம் கூட கொஞ்சம் பழைய வார்த்தையாக போயிடுச்சு. இப்போ புதிய வார்த்தை என்ன உருவாக்கப்பட்டிருக்கிறதுனா, நொடி நொடியிலும் ஜீவன் முக்தியினுடைய அனுபவம் ஏற்பட வேண்டும்.
நொடிக்கு நொடி பகவானினுடைய துணையின் அனுபவம், நொடிக்கு நொடி சொர்க்கத்தினுடைய அனுபவம், நொடிக்கு நொடி பரந்தாமத்தினுடைய அனுபவம். நொடியில ஜீவன் முக்தி, நொடிக்கு நொடி ஜீவன் முக்தி, இந்த இரண்டையுமே பார்க்கணும், அனுபவம் செய்யணும். வாழ்க்கையில் ஸ்தூலத்தன்மை எவ்வளவுக்கு எவ்வளவு வெயிட் ஆகிட்டே போகுமோ அந்த அளவுக்கு சூட்சுமத்தன்மையினுடைய அனுபவங்கள் குறைந்து கொண்டே போகும். ஸ்தூலத்தை நிறைய பார்க்க, சேர்க்க, அனுபவிக்க அனுபவிக்க சூட்சுமத்தில் அனுபவிக்க வேண்டியவைகள் குறைந்து போய்விடுகின்றன. கூடினால் குறையும், ஸ்தூலம் கூடினால் சூட்சுமம் குறைந்துவிடும். இது மனதினுடைய ஒரு விளையாட்டாகும். ஸ்தூலத்தன்மைகளை குறைப்பதில் இருந்து ஆரம்பம் செய்ய வேண்டும். ஆனால் மானசீக ரூபத்தில் ஸ்தூலத்தன்மையிலிருந்து எப்படி முக்தி அடைவது? சைத்தன்யத்தில் ஸ்தூலத்தினுடைய அழுத்தம் மானசீகத்தின் மீது ஏற்படுகிறது. சூட்சுமத்தில் ஸ்தூலத்தினுடைய சுமை அதிகரித்து கொண்டிருக்கிறது. வாஸ்தவத்தில் இது தலைகீழாக நிகழ வேண்டும். ஆனால் பாபா ஆச்சரியப்படுகிறார் இல்லையா? அதுபோலத்தான் இங்கேயும் ஆச்சரியமான விஷயம். சூட்சுமத்தன்மைகளின் ஆழத்தை புரிந்து கொள்வதால், அதன் மகத்துவத்தை புரிந்து கொள்வதால், அதனுடைய ஆழ்ந்த அனுபவமானது ஸ்தூலத்தன்மைகளையும் ஸ்தூலத்தன்மைகள் ஏற்படுத்தும் நஷ்டங்களையும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஸ்தூலத்தாவினுடைய நஷ்டங்கள் என்ன என்பது பற்றியும் சிந்திக்க வேண்டும். நிகழ்காலத்தினுடைய மதிப்பினை புரிந்து, நேரத்தினுடைய மகத்துவத்தை புரிந்து முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். அதை புத்தியில் வைத்து கொள்ள வேண்டும். சூட்சுமத்தன்மைகளையும் தாரணை செய்யலாம். வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, நோக்கம் என்ன, பர்பஸ் என்ன, இந்த சிந்தனை தொடர்ந்து ந உள்ளுக்குள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஏன் இங்கே வந்திருக்கின்றோம்? நிரந்தரமாக இந்த நினைவு இருக்கட்டும், ஆத்ம அபிமான நிலை இருக்கட்டும், அசரீரியாகக்கூடிய பயிற்சி நிரந்தரமாக இருக்கட்டும். இது மிக மிக அவசியம். தன்மீது தான் கருணை கொண்டவராக இருக்க வேண்டும். தனக்கு தானே உரையாட வேண்டும். என்ன நடந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் பாபா பகவான் நமக்கு என்ன கூறிக்கொண்டிருக்கிறாரோ அதை செய்தே தீர வேண்டும். எதற்காக இந்த ஜென்மம் நமக்கு கிடைத்திருக்கிறது? பகவான் எதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார்? அதற்கான காரியத்தை நாம் செய்தே தீர வேண்டும். அது தவிர்த்த மற்ற காரியங்களை நான் செய்தாலும் ஒன்றுதான், செய்யாவிட்டாலும் ஒன்றுதான். அது பற்றி எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் எனது காரியம் எதுவோ அதை நான் செய்தே தீர வேண்டும். பகவான் எதற்காக வந்திருக்கிறாரோ அதற்கான காரியத்தை நான் செய்தே தீர வேண்டும்.
முரளியில் நிறைய ஸ்வமானங்களும் இருக்கின்றது. அந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம பிறகு சேர்த்துக்கொள்வோம். முதல்ல வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்குது, அதை நாம் முதல்ல பார்த்து கொள்ளலாம். குணங்களை கிரகிப்பவர் ஆகுவதற்கான ஐந்து கருத்துக்களை எழுத வேண்டும். இரண்டாவது கேள்வி, பிராமண வாழ்க்கையில் பரமாத்மாவிடமிருந்து கிடைத்திருக்கக்கூடிய தனிப்பட்ட பயன்கள் என்ன என்பதை எழுத வேண்டும். நான்காவது, வாழ்வின் கடைசி கட்டம் வரை கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அவற்றை எழுத வேண்டும். குறைந்தது ஏழு கருத்துக்களை எழுதுங்கள். ஐந்தாவது, மனம் வெறுமையாக இருப்பின் அவற்றை சரி செய்வதற்கு நிரப்புவதற்கான மூன்று முக்கிய காரணங்களை எழுதவும். ஆறாவது, மனதினுடைய சஞ்சலத்தை நீக்குவதற்கான முக்கியமான விஷயங்களை எழுதவும். அதாவது, பிராமண வாழ்க்கையினுடைய பத்து லட்சியத்தை எழுதுங்கள். எட்டாவது, உள் உணர்வை அசைக்கக்கூடிய பயம் ஏதேனும் இருந்தால் ஐந்து எழுதவும். ஒன்பதாவது, வாழ்க்கையில் ஸ்தூலத்தன்மையிலிருந்து சூட்சுமத்தன்மையை நோக்கிய யாத்திரை எப்பொழுது ஆரம்பமாகுகிறது, எப்படி ஆரம்பமாகுகிறது, அந்த யாத்திரையினால் கிடைக்கக்கூடிய பிராப்திகள் என்னென்ன என்பதை எழுதவும். தனது வாழ்க்கையினுடைய நோக்கம், லட்சியத்தை எழுதுங்கள். அந்த ஒரு நோக்கம் இல்லை என்றால் மற்ற எல்லாமே வீணானதுதான். அந்த ஒரு நோக்கத்துக்குள்ளேயே எல்லா விஷயங்களுமே அடங்கி இருக்கின்றன. அதுதான் லட்சியம் என்று கூறப்படுகிறது. அந்த லட்சியம் எது? இன்றைய ஹோம்ஒர்க், தன்னுடைய வாழ்க்கையில் பரமாத்மாவோடு சேர்ந்திருக்கக்கூடிய சிரேஷ்ட அனுபவத்தை நினைவு பண்ணுங்கள். அதில் என்ன ஃபீலிங் வருது, அந்த சிரேஷ்டத்தன்மையினுடைய மிகுந்த ஆழத்தில் செல்லுங்கள். தன்னுடைய வாழ்க்கையில் பரமாத்மாவோடான துணையினுடைய சிரேஷ்டத்தாவை அனுபவம் செய்ய வேண்டும். முழு நாளும் அந்த அனுபவத்திலேயே இருக்க வேண்டும். அதை நினைவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த உணர்வு ஃபீலிங் இருக்கட்டும். முழு நாளும் பாருங்க. அதன் மூலம் தன்னுடைய சைத்தன்யத்தாவில் உள் உணர்வில் எவ்வளவு முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, அந்த சிரேஷ்டத்தன்மையை அனுபவம் செய்யுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. சாந்தி. சாந்தி.